அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தாயிஃபுடைய பிரயாணத்தில் வந்து ஹாஜிமாரை நாங்கள் ஒட்டகத்துடைய பண்ணைக்கு கூட்டிக் கொண்டு வந்திருக்கிறோம். இந்த பாருங்கள் ஒட்டகம், மாஷா அல்லாஹ், அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய ஒரு அஜீபான ஒரு படைப்பு, ஒரு ஆச்சரியமான படைப்பு தான் ஒட்டகம். அல்லாஹ் குர்ஆனில் சொல்லும் பொழுது அஃபலா யந்துரூன இலல் இபிலி கைஃப குலிகத், ஒட்டகம் அது எவ்வாறு படைக்கப்பட்டிருக்கிறது என்பதை அவர்கள் சிந்திச்சு பார்க்க மாட்டாங்களா, அவங்க அதை பற்றி யோசிக்க மாட்டாங்களா அப்படின்னு நல்லா கேட்குறான். அந்தளவுக்கு அஜீபான முறையில் ஒட்டகத்தை படைச்சிருக்கிறான். இந்த ஒட்டகம் என்று சொல்கிறது வந்து பாலைவனத்தில் செல்லக்கூடிய ஒரு தனிப்பட்ட ஒரு மிருகம். பாலைவனத்தில் ஒட்டகத்தை தவிர எந்த மிருகங்களாலையும் பிராணியாலையும் தொடர்ந்து பிரயாணம் செய்ய முடியாது. அதே மாதிரி இந்த ஒட்டகம் பல நாட்களுக்கு நீரை தன்னுடைய வயிற்றில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா படைத்திருக்கக்கூடிய நீர் தாங்கியின் மூலமாக நீரை சேமித்து வைத்திருக்குமா. பாலைவனத்தில் போகும்போது நீருடைய தேவை ஏற்பட்டுச்சுன்னு சொன்னால் அது உள்ளாலேயே அந்த நீரை எடுத்து எடுத்து குடிச்சுக்கொள்ளுமா. சுபஹான் அல்லாஹ். அது மாதிரியே ஒட்டகத்துடைய இன்னொரு அஜீபான ஒரு தன்மை தான், அல்லாஹ் அதோடைய கண்களில் இரண்டு இமை அல்லாஹ் படைச்சிருக்கிறானா. பாலைவனத்தில் பிரயாணம் செய்யும் பொழுது அந்த பாலைவனத்துடைய தூசுகள் தன்னுடைய கண்ணுள்ளுக்கு போகாத முறையில் அந்த இமையை போட்டுக்கொள்ளுமோ. அதில் ஒரு இமை அல்லாஹ் கண்ணாடி போன்று படைச்சிருக்கிறானா, அந்த கண்ணாடி போன்ற இமையை கண்ணுக்கு போட்டுக்கொண்டு தான் அது பிரயாணத்தை ஆரம்பிக்குமா. இப்படியான நிறைய அஜீபான விஷயங்கள் ஒட்டகத்துடைய பால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஷிஃபா வைத்திருக்கிறான். ஒட்டகத்துடைய யூரியன்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஷிஃபா வைத்திருக்கிறான். மருந்தே கண்டுபிடிக்கப்படாத நோய்கள், அதே மாதிரி புற்றுநோய், காச நோய், மருந்து குடிக்க குடிக்க சுகமாகாத நோய்களுக்கு வந்து ஒட்டகத்துடைய பாலுடன் ஒட்டகத்துடைய யூரியனையும் கலந்து அந்த நோயாளிக்கு கொடுக்கணும். இதில் அல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஷிஃபா இருப்பதாக சொல்லியிருக்கிறாங்க. பாருங்க ஒட்டகத்துடைய குட்டிகள், மாஷா அல்லாஹ். இன்னும் நிறைய ஒட்டகத்துடைய அஜீபான விஷயங்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒட்டகத்தில் அல்லாஹ் படைச்சிருக்கிறான். ஒட்டகம் மட்டும்தான் உட்காரக்கூடிய சந்தர்ப்பத்தில் முன்னுடைய முன்னங்காலம் அடிச்சுட்டு அப்படியே பின்னங்காலம் அடிக்கிற ஒரு பிராணி. ஏனைய பிராணிகள் வந்து உட்காரும் பொழுது முதலாவதாக என்ன பண்ணும், பின்னங்காலம் அடிச்சுட்டு தான் முன்னங்காலம் அடிக்கும். ஆனால் ஒட்டகம் மட்டும்தான் முதலாவது முன்னங்காலம் அடிச்சுட்டு பின்னங்காலம் அடிக்கும். சில அதை நீங்கள் பார்க்குறீங்க, நான் காட்டுறேன் பாருங்கள்.
ஒட்டகத்துடைய காலில் மட்டும்தான் ரெண்டு முழங்கால் இருக்குது. ஏனைய மிருகங்களுடைய காலில் ஒரு முழங்கால் தான் இருக்கும். ஒட்டகத்துடைய காலில் மட்டும் ரெண்டு முழங்கால் இருக்கும். மூ பின்னால் காலில் ஒரு முழங்கால், முன்னால் காலில் ஒரு முழங்கால். முட்டின்னு சொல்லுவோம் நாங்கள். ஒரு சாதுவான ஒரு பிராணியாக ஒட்டகம் சொல்லப்படுது. அந்த ஒட்டகத்தில் ஏறி உட்காரக்கூடிய அந்த ஒட்டக பிராணியை சிறந்த முறையில் அவர் எங்கே போகணும்னு சொல்லி அறிஞ்சு அவர் அந்த இடத்துக்கு கூட்டிக் கொண்டு போகிறதுல ஒட்டகம் தனித்துவம் வாய்ந்த ஒரு மிருகமாக திகழுது. பொதுவாக இந்த இடத்துல இருக்கிறதெல்லாம் பெண் ஒட்டகம். பெண் ஒட்டகம் தான் அதிகமாக இருக்குது. இந்த பாருங்க, இதுதான் ஆண் ஒட்டகம். இந்த இருக்குது, இதுதான் ஆண் ஒட்டகம். பாருங்கள், இந்த ஆண் ஒட்டகத்துக்கு வந்து சினையுடைய பருவம் வந்த சந்தர்ப்பத்தில் தான் இந்த வாயில் இப்படி நுர தள்ளும் என்பதாக சொல்லப்படுது. ஒட்டகத்தை பொறுத்த வரைக்கும் பல இனங்கள் இருக்குது. அதில் அரபிய ஒட்டகங்கள், சிவப்பு ஒட்டகங்கள் தான் அரபிய இடத்துல மிக தனித்துவம் வாய்ந்த சிறந்த ஒட்டகங்களாக திகழுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுக்குரிய ஒரு ஒட்டகம் வைத்திருந்தாங்க. அந்த ஒட்டகத்துடைய பேர் தான் கஸ்வா.